ஏய் வட்ட போடு நீ தோணendy போதும், மேலே ஏறி போ ஐயா என்ன உங்க கை ராசியான கை நீங்க கை வெட்டீங்கனா அவ்ளோதான் கீழே வெஞ்சி வைச்ச ஆ ஆபுலி இது என்ன இது கொண்டா எப்படி ஹான் ஏன் அரியமணி

ஏய் மதுவா குடிப்பா தக்கே ஹே எங்க இருக்கே வா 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 ஹே சின்னக்கே ஜனகே நான் சொல்லி தரக்கணக்கு ஹே என்னச்சோ உங்களுக்கு ஏதோ மோர் சாப்பிட்டேன் என்னண்டமோ பண்ணுது உனக்கு இருக்க அறிவும் வேற யாருக்கும் வரும் தனக்கு கிடைச்சா புதையல அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்து சொல்றீங்களே யாருக்கு வேணும் காரியத்தை கிடைப்பிட்டீங்களே பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாது மருந்துன்னா மருந்து

ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல தேச விசுவாசி ராஜ விசுவாசி இந்த கிராமத்து விசுவாசி ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு லட்சம் ரூபாய்க்கான செக் ஹேண்ட் ஓவர் பண்றேன் ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு ஆகுது என் பொண்ணே உனக்கு கட்டி வைக்குது இந்த செக்கே என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்கிறது

பாட்டு சத்த கேக்கலியா பாட்டு சத்தம் கே கலியா பாட்டு சத்தம் கேட்கலியா பாட்டு நீ தான அந்த குயில் ஏ வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடியா தாடி அடுத்தரி ஞாவத்துக்கே வரமாட்டேங்குதுரா ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர் பாட்டு பாடுறாம அடச்சாஷு பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப்பு எனக்கு நேத்து பையல கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலைகிறான் நான் என்னடா வருஷம் பூரா பைல தூக்கிட்டு வீடு விட அலைகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு கல்யாணம் வயசுல ஒரு பையன் இருக்கானே அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் கால காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல அட எனக்கு கல்யாணம் வேணாங்க ஆட என்னாலயும் பண்ணிக்க முடியாது பாறை நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்ச வேணாம் வயசு தான் அறிவேல் சென்டிமென்ட்ட அந்த இடத்த டக் பண்ணிட்டாண்டியோ முடியல அங்க பாரு பொண்ணு பேச்சியே கல்யாணம் வரைக்கும் நம்ம பயில எங்க பார்த்தாலும் கொஞ்சம் நாணி கோணி வெக்கப்பட சொல்லுமா என்ன இங்க பாடுறான் என்னமோ இவ்ளோ சொன்ன மாதிரி நாணி கோணிட்டு வர இவ்வளவு என்ன சித்தப்பு என்னடா சித்தப்பு இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க யார் கல்யாணம் என்னடா இளைய மாலை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன் நீங்க இங்க வந்ததாக சொன்னாங்க அதான் வந்தேன் அப்படியே நாலு தெருவுக்கு போ எல்லாம் நிறைய சோர் விழும் என்ன அவ்வளவு காலம் புலி புளி புள்ள புள்ளத்தீங்க தெரியும்ல புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா இல்ல போயிருந்தா மகனே தெரியும் புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும் இவ்வளவு தத்துவம் பேசுறியே என்னை ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்கா இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு பூனு கேட்டிருக்கா சரி சித்தப்பு இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன் ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன் அது என்னது இலையாது கொண்டாங்க அடேங்க அப்பா இங்கவா என்ன நாலடி ரெண்டு வாங்கிருக்க இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா ரெண்டுக்கு எதிரியே கல்யாணத்துக்கு பின்னாடி பேச்சுக்கு ஊசி இல்ல ஊசி போடவே கூடாது அது உங்கள் இஷ்டம் வாங்கடா பழம் வர என்னடா ஆமா நாங்க வர்றப்ப எதோ உண்டியல் நோண்டிட்டுருந்தியே வாட் ப்ராப்ளம் உண்டியலில் இருக்கிற காசு எடுக்க முடியல அதான் நோண்டிட்டு இருக்கேன் அது எந்த கொடுங்க கொடுத்தா ஓடிடுவிய விட்டுங்க தா

என்ன அண்ணா பேசி முடிச்சிட்டீங்களா முடிச்சிட்டேன்டா சீக்கிரம் வந்து தொலைடா நீ அந்த சக்கரத்தை காத்து புடிங்கிடுดิ என்ன அண்ணா முடிச்சிட்டீங்க நினைச்ச சத்தம் கேக்குதே ஐயோ அம்மா என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு பாம்பு எம்பு படாயேன்னு தனிக்கி தான் பாருங்க பாம்பு மட்டும் இல்லடா நீ வர்றதுக்குள்ள பாம்பே வெடிக்க போகுது ஏய் இப்ப பாட்ட காணு நம்ம ஊர்ல வர குழந்தை தோலை அதிகம் பாண்டி! என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு ரேடி பண்றான் ரெடி பண்ற பா நம்ம பாயண்ட் அங்க இருக்கு அப்பா நல்ல வேளை பாயண்ட கிட்ட கிளிகாம கரெக்ட்டா பாயண்ட் விட்டுப் போயிச்சு இல்ல ஓடியே நோ கம்பி ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா என்ன கேட்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமிர் இருந்தா

இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்பு விட்டு வர மாதிரி கேக்குறானே என்ன தீவிரம் சித்தப்பா என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க கேட்டாலும் அடிக்கிறீங்க நீ வீட்டுக்கு வாடி உனக்கு நிறைய கடிக்க நிறைய குடுக்குறேன்